Today headlines.
ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு மேலும் ஒரு சிக்கல். பிவித்துரு ஹெல உறுமய சிஐடியில் முறைப்பாடு. 2000 ரூபாய் நாணயத்தாள் தொடர்பில் மத்திய வங்கி வெளியிட்டுள்ள புதிய தகவல். யாழ் மருத்துவ பீடத்தில் இடம்பெற்ற பெரும் மோசடி, சிக்கிய தென்னிலங்கை யுவதி. அனுர அரசாங்கத்தின் அதிரடி நடவடிக்கை, வெளியான ஆய்வு அறிக்கை. வவுனியா உயர்தர மாணவனுக்கு நேர்ந்த துயரம். சிறையில் உள்ள முன்னாள் அமைச்சர்களின் அறைகளில் சிக்கிய பொருட்கள். தந்தையின் கையிலிருந்து தவறி விழுந்த குழந்தை உயிரிழப்பு. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், பௌத்த பிக்குகளுக்கு விளக்கமறியல் நீடிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். தேர்தல் விஞ்ஞாபன கண்காணிப்பானின் சமீபத்திய புதுப்பிப்பின்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2025 நவம்பர் மாதத்துக்குள் தனது முக்கிய தேர்தல் வாக்குறுதிகளில் 10 வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை மேலும் 10 வாக்குறுதிகள் முன்னேற்றத்தில் உள்ளதோடு 9 வாக்குறுதிகளில் முன்னேற்றம் இல்லை என்பதுடன் ஒரு வாக்குறுதி தோல்வியடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மதிப்பீடானது 2024 ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்ட 30 முக்கிய வாக்குறுதிகளை கண்காணித்துள்ளதுடன் 2026 வரவு செலவு திட்டத்தையும் உள்ளடக்கியுள்ளது. எனினும் இது டித்வா சூறாவளிக்கு முன்னதாகவே பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. அனுர மீட்டரினால் கண்காணிக்கப்படும் வாக்குறுதிகள் பொதுமக்களின் அதிக ஆர்வம் மற்றும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களின் அடிப்படையிலேயே தெரிவு செய்யப்பட்டுள்ளன. இவை பொருளாதார சீர்திருத்தம், ஆளுமை, ஊழல் எதிர்ப்பு, சட்டமும் ஒழுங்கும் மற்றும் சமூக பாதுகாப்பு போன்ற முக்கிய கொள்கை பரப்புகளை உள்ளடக்கியுள்ளன. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்துக்கு அனுமதி பெறாது மருத்துவ பீடத்தில் 2 மாதங்கள் கற்கையை தொடர்ந்த தென்னிலங்கை மாணவி தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளன. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் கடந்த நவம்பர் மாதம் மருத்துவ பீட புதுமுக மாணவர்களுக்கான கற்கை நெறிகள் ஆரம்பமானது. அதன்போது கண்டியைச் சேர்ந்த பெரும்பான்மையின யுவதி ஒருவர் புதுமுக மாணவர்களுடன் பல்கலைக்கழக மாணவர் விடுதியில் பதிவுகளை மேற்கொண்டு விடுதியில் தங்கியிருந்து மருத்துவ பீட விரிவுரை மண்டபத்துக்கு விரிவுரைகளுக்கும் கடந்த 2 மாத காலத்துக்கு மேலாக சென்று வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை கற்கை செயற்பாட்டின் போது மாணவர்களை குழுக்களாக பிரித்துள்ளனர். அதன்போது 202 மாணவர்கள் காணப்பட வேண்டிய நிலையில் 203 மாணவர்கள் காணப்பட்டமையால் ஏற்பட்ட குழப்பத்தை அடுத்து அது தொடர்பில் பரிசீலிக்கப்பட்ட போதே பல்கலைக்கழக அனுமதி பெறாத யுவதி ஒருவர் மாணவிகளுடன் இணைந்து கடந்த 2 மாத காலமாக விரிவுரைகளில் கலந்து கொண்டமை தெரிய வந்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி அதன் 75வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் 2000 ரூபாய் நாணயத்தாளில் முக்கிய பாதுகாப்பு அம்சங்களை வெளியிட்டுள்ளது. மத்திய வங்கியின் கூற்றுப்படி இந்த 2000 ரூபாய் நாணயத்தாள் பொதுமக்கள் அதன் நம்பகத்தன்மையை எளிதாக சரிபார்க்க உதவும் வகையில் பல பாதுகாப்பு அம்சங்களை உள்ளடக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த தாளை வெளிச்சத்துக்கு மேலே உயர்த்தி பிடித்தால் வாளினை கொண்ட சிங்கம் முழுமையாக தெளிவாக தெரியும். மேலும் வெளிச்சத்துக்கு மேலே உயர்த்தி பிடித்தால் நிறம் மாறும். பாதுகாப்பு நூல் நீல நிறத்திலிருந்து பச்சை நிறத்துக்கு மாறி கொழும்பில் உள்ள கடிகார கோபுரத்தினை காட்டுகிறது. பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு உதவ வடிவமைக்கப்பட்ட 6 தொற்றுணரக்கூடிய பட்டைகள் உள்ளன. புற ஊதா ஒளியின் கீழ் ஆண்டு கருப்பொருளில் ஒளிரும் இரட்டை வண்ணங்கள் மற்றும் முன்வானலை தோன்றும் மதிப்பு தெரியும். இதனால் உண்மையான ரூபாய் தாள்களை இயந்திரத்தினால் அடையாளம் காண முடியும். போலி ரூபாய் தாள்களை கண்டுபிடிக்கவும் இந்த அம்சங்களை பயன்படுத்துமாறு மத்திய வங்கி பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. சிறையில் உள்ள முன்னாள் அமைச்சர்களின் அறைகளில் கைத்தொலைபேசிகள் உள்ளிட்ட பல உபகரணங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வா மற்றும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே ஆகியோர் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறை அறைகளில் விசேட சோதனை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வெலிக்கடை சிறைச்சாலையின் கே பிரிவில் இருவரும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கமைய வெலிக்கடை சிறைச்சாலையின் கே பிரிவில் இவர்களுடன் சேர்ந்து சுமார் 150 கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ICCPR சட்டத்தின் கீழ் கைது செய்யுமாறு பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் இளைஞர் அணியின் செயலாளர் குமார ராஜரத்ன குற்றவியல் விசாரணைகள் திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை செய்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் கடந்த 16ஆம் திகதி ஜனாதிபதி ஆற்றிய உரை நாட்டின் ஒற்றுமைக்கும் சமாதானத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதால் அது தொடர்பில் விசாரணைகளை நடத்துமாறு இன்று குற்றவியல் விசாரணைகள் திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது தொடர்பில் குமார ராஜரத்ன மேலும் கூறியதாவது: பௌத்த மக்கள் போயா தினத்தில் அனுராதபுரத்தை கடந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள விகாரைக்கு வந்து வைராக்கியத்தை விதைப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இந்த நாட்டு மக்கள் சுதந்திரமாக தமது மத அனுஷ்டானங்களை செய்து தங்களின் அடையாளங்களை வெளிப்படுத்தியவர்கள் இன்று அரசாங்கத்திடம் கேட்டா மதஸ்தலங்களுக்கு செல்ல வேண்டும். இவ்வாறான பிரசாரங்களால் தமிழ் மக்கள் மத்தியில் சிங்கள மக்களுக்கு எதிரான குரோதத்தை விதைப்பதாக உள்ளது. தனக்கு விரும்பிய மதத்தை பின்பற்ற மக்களுக்கு இருக்கும் சுதந்திரத்தை ஜனாதிபதி தனது அதிகாரத்தை கொண்டு மட்டுப்படுத்த முயற்சிக்கிறார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வவுனியா மயிலங்குளம் குளத்தில் 4 மாணவ நண்பர்களுடன் சேர்ந்து குளிக்கச் சென்ற 18 வயதான மாணவன் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று மாலை இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த மாணவன் வவுனியா கோயில் புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் என்பதுடன் வவுனியா இந்து கல்லூரி 2026ஆம் ஆண்டு AL பிரிவு மாணவன் என தெரிய வந்துள்ளது. உடல் மேலதிக பரிசோதனைக்காக வவுனியா மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பாக வவுனியா போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை பாணந்துறையில் 2.5 மாத பெண் குழந்தை தந்தையின் கையிலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக குழந்தையின் தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை பாணந்துறை அலுபோமுள்ள பகுதியைச் சேர்ந்த 2.5 மாதங்கள் வயது நிரம்பிய ரொசேலி கொயாசா என்ற குழந்தையே லேடி ரிச்வே குழந்தைகளுக்கான வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக குழந்தையின் தந்தை நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இரவு வேலை முடித்து வீடு திரும்பிய தந்தை குழந்தையை கைகளில் ஏந்தியபடி நடந்து கொண்டிருந்த போது குழந்தை தந்தையின் கையிலிருந்து தவறி சீமந்து தரையில் விழுந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பான வழக்கில் கசப்ப தேரர் உட்பட 4 பௌத்த பிக்குகளை எதிர்வரும் ஜனவரி 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணையை இன்று பிற்பகல் 2:30 மணிக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.